சஅல்து ஷாஃபிஈ, இமாம் ஷாஃபி இடத்திலே கேட்டேன், அன் சிஃபத்தி மின் சிஃபாத்தில்லாஹி அஸ்ஸ வஜல், அல்லாஹ்வுடைய சிஃபத்துக்களில் ஒரு சிஃபத்தை பற்றி நான் என்ன செஞ்சேன், பண்புகள் ஒரு பண்பை பற்றி கேட்டேன், எப்படி நடந்து கொள்றது, அதில் எப்படி நடந்து கொள்றது என்று கேட்டேன். ஃபகால ஹராமுன் அலல் உகூலி அன் துமத்தில் அல்லாஹ அஸ்ஸ வஜல் வஅலல் அவ்ஹாமி அன் துஹித்தஹு வஅலல் துனூனி அன் தக்தஅ وعلى النفوس أن تفكر وعلى الضمائر أن تعمق وعلى الخواطر أن تحيط وعلى العقول أن تعقل إلا ما وصف به نفسه أو على لسان نبيه صلى الله عليه وسلم. என்ன சொல்றாருன்னு சொன்னால், ஹராமுன் அலல் உகூல், சிஃபத்துக்கள் விஷயத்தில் எப்படி நடந்து கொள்ளணும்டா, புத்தி சிந்தனைகள் என்னென்ன செய்யக்கூடாதுன்னு சொல்றாரு. அந்த சிந்தனை அன் துமத்தில் அல்லாஹ், அல்லாஹ்வுக்கு உதாரணம் தேடுவது சிந்தனைக்கு ஹராம் என்றார். இது எப்படி இருக்கும் அப்படின்னு மிசால் தேடி போறது, அல்லாஹ்வுடைய பண்புகள் ஒரு பண்புக்கு உதாரணம் தேடி போவது ஹராம். வஅலல் அவ்ஹாம், மனிதனுடைய ஊகங்கள் யூகங்கள் இருக்குது, சிந்தனைகள் வகுமுகள், அதாவது வந்து கொண்டே இருக்கும். அன் துஹித்தஹு, இறைவனுடைய பண்புகளை வரையறுப்பது ஹராம். இப்படித்தான் இப்படித்தான் என்று வரக்கூடிய தலையில வரக்கூடிய எல்லா சிந்தனையும் என்ன செய்யக்கூடாது, ஊகங்கள் எல்லாம் இறைவனது சிந்தனைகளை வரையறுத்து விட கூடாது. வஅல துனூன், எண்ணங்கள், மனிதன் உள்ளத்துல தோன்றக்கூடிய எண்ணங்கள், அன் தக்தா, வரக்கூடிய சிந்தனைகளை இங்க தக்தா என்னன்னா துண்டிக்கிறதில்ல, கடந்து போய்க்கொண்டே இருக்கக்கூடாது. எண்ணங்கள் வர வர எண்ணங்கள் தோண்டிக்கொண்டே இருக்கும். ரைட், அப்படியா இருக்கும் அப்படியா இருக்கும் அப்படியா இருக்கும் என்ன செய்யக்கூடாது, தூரம் என்ன செய்யக்கூடாது, கடந்து போகக்கூடாது. வஅல நுஃபூஸ், அவர் பாருங்க எல்லாம் இந்த தலைக்குள்ள வார்த்தை சொல்ற, வஅல நுஃபூஸ், அது மனிதனுடைய உள்ளங்கள், இதே தான் அதே வார்த்தை, சரியா, வேற வார்த்தையில சொல்றார். உதாரணமா வேற கருத்துல சொல்றார், ஆத்மா விளங்கிட்டா, அதே போல இதயம், அன் துஃபக்கிர், அதை பற்றி ஆழமாக சிந்திப்பது என்பது என்னது, இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா சிந்திப்பது என்பது கூடாது. வஅல தமாயிர், அதே வார்த்தை, தமீர் என்றதும் கல்பு தான். வஅல தமாயிர் அன் துஅம்மிக், அதில் ஆழ்ந்து போகக்கூடாது. அமீகடா ஆழம், ஆழ்ந்து போகக்கூடாது. வஅலல் ஹவாத்திர், ஹவாத்திர் என்று சொல்றது என்னன்னா மனிதன் உதிப்புகள், மனிதனுடைய உதிப்புகள் அன் துஹைத், ஒரு நாளும் அதை சூழ்ந்து விட முடியாது. மனிதனுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு காலகட்டத்திலும் உங்களுக்கு உதிக்க 60 வருஷமா உதிச்சாலும் சரி, இறைவனது சிவத்தை என்ன செய்யாது, முழுமையாக உங்களால் என்ன செய்ய முடியாது, சூழ்ந்து கொள்ள முடியாது. வ அலல் உகூலி அன் தஅகில், முழுமையாக அதை சிந்தனைகள் புரிந்து கொள்ளவும் முடியாது. இல்லா எவ்வளவு புரிஞ்சு கொள்ளலாம்டா உங்களுக்கு, இல்லாமா வசஃப பிஹி நஃப்சு, இறைவன் தன்னை எவ்வளவு சொல்லியிருக்கிறானோ அவ்வளவு உங்களால் என்ன செய்ய முடியும், புரிந்து கொள்ள முடியும். அவ் அலா லிசானி நபி, தனது தூதர் வழியாக எதை எவ்வளவு விளங்கப்படுத்துகிறானோ அந்த அளவுக்கு நீங்க சிந்திக்கிறது, போறது, அடைஞ்சிக்கிறது, வரையறுத்துக்கிறது ஓகே. அதை தாண்டி போறது எண்ணங்களுக்கோ சிந்தனைகளுக்கோ ஊகங்களுக்கோ உதிப்புகளுக்கோ ஹராம் அப்படின்னு சொல்லி என்ன சார் இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னதாக சொல்றாங்க. இது வந்து என்னன்னா ஒரு வரைவிலக்கணம் அல்ல இது. ஆனா சுருக்கமாக நம்ம புரிஞ்சுக்கலாம் வேண்டாம், குர்ஆன்லையும் சுன்னாலையும் சிஃபத் எது வந்துச்சோ அதை அப்படி அந்த அளவோடு நிறுத்திக் கொள்ளணும் என்பதை தான் இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவர்கள் என்ன செய்றாங்க சொல்றாங்க.